சிகிச்சை வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் நம்ம வந்து பற்கள்லாம் எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பொருத்தினோம்.
ம்
அது வந்து நம்மளுக்கு இந்த கிளினிக்ல நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் ரெண்டாவது நாள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட லேப்ல வந்து பல்லு வைக்கிற ப்ராசஸ்ல நடந்துச்சு.
ம் ம் ஆமாம்.
லேப்ல உங்களோட சிகிச்சை முறைகள் எப்படி இருந்தது?
லேபில் வந்து நல்லா இருந்ததுமா. அங்கே இருக்கிற நர்ஸுங்க, ஸ்டாஃப்ஸு, டாக்டருங்க எல்லாமே எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. கொஞ்சம் லே லேட்டாச்சு. ஆனால் அதை பற்றி இதில் எனக்கு பல்லு நல்லபடியாக எடுத்து கிளியர் பண்ணி கொடுத்தாங்கம்மா. எந்த அங்கேயும் எனக்கு எந்த வலியும் இல்லைம்மா. வலிக்குன்னாலே எனக்கு வந்து அங்கே ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வந்தேன். அங்கே லேபுக்கு தான் வர சொன்னாங்க. அங்கே நல்லபடியாக பண்ணி எனக்கு கிளியர் பண்ணாங்க. ஸ்டிச்சிங் கூட விட்டுருந்தது. அந்த ஸ்டிச்சிங் கூட எனக்கு சரி பண்ணி கொடுத்தாங்க. உடனுக்குடன் பண்ணி கொடுத்தாங்க. அஞ்சு நாளில் நான் பழையபடி பழைய ஆள் மாதிரி ஆகிட்டேன். பல் பற் பற்களோடு இருபத்தி நாலு பல் எனக்கு கட்டியிருக்காங்க. ஆறாவது நாளே என்னை சாப்பிட சொன்னாங்க. ஆறாவது நாளே நான் சாப்பிட்டேன். நல்லபடியாக சாப்பிட்டேன். எந்த வித இதுவும் கிடையாது. சாப்பிடு தான் என் மேல் பேச்சு நல்லா கிளியரன்ஸ் வந்துச்சு. அதனால் எனக்கு எந்த இதுவும் இதில் தெரியல, வலியே தெரியல.